Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இன்று நாம் தேவாரத்தில் கற்றுக்கொள்ள இருப்பது திருஞான சம்பந்த பெருமான் அருளிய திருவிடைமருதூர் திருப்பதிகம். முதல் பாடலில் திரிபுரங்களை எரி உண்ணுமாறு சிரித்து அருளி தனது படைக்கலத்தால் தீயெழும்படி செய்தருளிய வெற்றி மழுவேந்திய சிவபெருமான் எழுந்து அருளியதும், அருகில் வளர்ந்துள்ள மருத மரங்களில் இளமேகங்கள் தவழ்ந்து மழை வளத்தை நிரம்ப நிறைய தருவதுமான திருவிடைமருதூரை அடைந்தால் நம் இடர்கெடல் எளிதாகும் என்கிறார். தனது திருக்கடைக்காப்பில் இடைமருதீசனை இசையால் பரவிய சொல்லோவியமாகிய இந்த பதிகத்தை நீர்நிலைகள் நிறைந்த புகலியில் தோன்றியவனும் தமிழ் விரகனுமாகிய ஞானசம்பந்தன் அருளிய பதிகத்தை பாடினால் வினைகள் கெட்டு ஒழியும், புகழோடும் ஒளியோடும் திகழ்வார்கள் என்கிறார் ஞானசம்பந்த பெருமான். நாமும் இந்த பதிக பாடலை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar ஐயா அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
நடைமரு திரிபுரம் எரியுண நகை செய்த படைமறு தழல் ஏழ மழுவல பகவன் புடைமருதிள மூகில் வளமமர் போதூளிய இடைமருதடயனம் இடர்கெடல் எளிதே. ஏ தடமலி புகலியர் தமிழ்கெழு விறகினல் இடமலி பொழில் இடை மருதினை இசை செய்த படமலி தமிழிவை பரவ வல்லவர் வினை கெடமலி புகழொடு கிளரொளி இனரே.